சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேறினது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதனை எதிர்த்து பல்வேறு முன்னணி கட்சிகள் உள்ளிட்ட பலரும் வழக்கு தொடுத்தார்கள். உச்சநீதிமன்றத்தில் நேற்றும் இன்றும் இந்த வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் இடைக்கால உத்தரவை பிறப்பித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். மூன்று விருந்தினர்கள் இன்றைய அமர்வில் நம்மோடு பங்கு கொள்கிறார்கள். இரண்டு விருந்தினர்கள் இணைய வழி மூலமாக, குறிப்பாக பாஜகவை சேர்ந்த கனக சபாபதி அவர்கள் இணைய வழி மூலமாகவும், வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் இணைய வழி மூலமாகவும், மூத்த பத்திரிகையாளர் அரங்கத்திற்கு வந்து நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு ரங்கராஜன் அவர்கள். மூணு பேருக்கும் அன்பான வணக்கம். இந்த வழக்கு விசாரணை நடைபெறும் பொழுது களத்திலே இருந்து பார்த்ததுனால எனக்கு வழக்கறிஞர் பிரியதர்ஷினி உங்ககிட்ட தான் முதல் கேள்வி எனக்கு இருக்கு. இன்னைக்கு இந்த வழக்கு தொடர்பா உச்சநீதிமன்றத்துல நடந்த அந்த வாத பிரதிவாதங்கள் குறித்து விளக்கமா சொல்லுங்களேன்.
ஸோ நேத்து இன்னைக்கு ரெண்டு நாளும் கன்சிக்யூட்டிவா வந்து இந்த கேஸ் வந்து you know supreme கோர்ட்ல ஹியரிங்க்கு வந்திருந்தது. ஸோ நேத்து வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா மூணு கேள்விகள் எழுப்பப்பட்டது ஜஸ்டிஸ் பெஞ்ச் வழியா, மூணு த்ரீ மெம்பர் பெஞ்ச் வழியா. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க என்ன கேட்டாங்கன்னா வந்து நான் முஸ்லிம் மெம்பர்ஸ் வந்து how can they be a part of it, நான் முஸ்லிமா இருக்கிறவங்க எப்படி இந்த வக்ஃப் போர்ட்ல மெம்பர்ஸா இருக்க முடியும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது விஷயம் வந்து நம்ம கலெக்டருக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவ் பவர் கொடுத்து கலெக்டர் will decide, அதாவது எது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி எது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி இல்ல அப்படின்றது கலெக்டர் டெசிஷன் வந்து எப்படி how can that அது வந்து எப்படி மெயின்டெனபிளா இருக்கும் அப்படின்றது வந்து ரெண்டாவது கேள்வியா இருந்தது. ஆஹ் மூணாவது வந்து ஸோ நிறைய பெட்டிஷன்ஸும் இருந்தது. So they were wanting first of all narrow down பண்ணி எந்த விதத்துல வந்து இது மெயின்டைனபிள் அப்படின்ற கேள்விகள்லாம் நிறைய வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து நம்ம கொஸ்டின் பண்றோம் அப்படின்றது, ஏன்னா ரிலிஜன் அப்படின்றது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட். உங்களுக்கு எந்த ரிலிஜன் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணுமோ அது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ரைட். ஸோ அது நம்ம கொஸ்டின் பண்ற மாதிரி அது அப்படின்றான நிறைய கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டது. ஸோ இதுக்கான ஒரு கண்டினியூவேஷனா இன்னைக்கு வந்து திரும்ப அந்த ஹியரிங் வந்து you know there was a discussion. காலையில பத்தரை மணிக்கு வந்ததை திரும்ப ரெண்டு மணிக்கு தள்ளி வச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டு மணிக்கு ஃபிக்ஸ்டு ஹியரிங் இருந்தது. ஸோ டெக்னிக்கலா இப்ப வந்து ஒரு ஒன் வீக் டைம் கேட்டிருக்காங்க கவர்மெண்ட் தரப்புல இருந்து அவங்களோட பதில்களை வந்து அவங்க பதிவு செய்யறதுக்கு. இந்த மீன்வைல் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புதுசா எந்த நியமனமும் எந்த ஒரு பர்சனையும் வந்து நீங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணக்கூடாது அடுத்த டேட் வரைக்கும்.
அப்படின்னு ஒரு இன்டரிம் ஸ்டே மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. பட் பர்டிகுலரா அது இன்டரிம் ஸ்டேன்னு சொல்ல முடியுமான்னு தெரியல, பட் it's direction அப்படின்னு வேணா சொல்லலாம். ஸோ அடுத்த ஹியரிங் வரைக்கும் நம்ம எந்த ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கக்கூடாது அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் வந்து எந்த மாதிரியான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம், அதாவது இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸோட ஸ்டெப்ஸ் என்னென்ன ஸ்டெப்ஸ் நம்ம இந்த ஆக்ட்ல வந்து இப்ப அமெண்ட்மெண்ட்ஸ்க்கு வந்திருக்கோம், அது எதையுமே வந்து நம்ம இப்போ வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு. மூணாவது வந்து இப்போ வக்ஃப் ப்ராப்பர்ட்டியா வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற டிஸ்கிரிபன்சி இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எதுவுமே வந்து இப்போதைக்கு தொடக்கூடாது, அடுத்த ஹியரிங் வரைக்கும் இப்போதைக்கு இது தொடக்கூடாது அப்படின்றது வந்து இப்போதைக்கு that's what is the stay that Supreme Court has done. So இது ஒரு சைடு. ரெண்டாவது பக்கம் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து இப்போ ஒரு ஒன் வீக் டைம் கேட்டிருக்காங்க. அந்த ஒன் வீக் டைம்ல அவங்களோட பதில எடுத்து வைப்பாங்க.
எனக்கு இன்னும் ஒரு விஷயம்,
அரசோட தலையீடோ அரசோட மேற்பார்வையிலோ இந்த கோயில் கோயிலெல்லாம் நடத்த அவசியமே இல்லைன்ற ஒரு ஸ்டாண்ட் இருக்குல்ல, அது சரியான ஸ்டாண்டு தான். ஏன்னா அரசு ஏன் மதத்துக்குள்ள வந்து கோயிலை நடத்துவது, கோயிலை கட்டுவதோ மசூதியை கட்டுவதோ சர்ச்சை நிர்மாணம் செய்வதோ அரசுடைய வேலை இல்லை. பள்ளிகளை நடத்தணும், மருத்துவமனைகள் நடத்தணும், ரயிலை நடத்தணும், விமான போக்குவரத்து நடத்தணும், தொழில் வளத்தை பெருக்கணும், இது அரசோட வேலை. அப்போ இந்த அரசுடைய கண்ட்ரோல் என்பது மதத்தில் இல்லாமல் இருப்பது தான் சிறந்தது. இப்போ தமிழ்நாட்டிலே இந்த அறநிலையத்துறை நிர்வகிக்கின்ற இந்த ஆக்டின் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் வந்து தேவையில்லை அப்படின்ற அந்த ஸ்டாண்ட் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கணும், காமன் ஸ்டாண்ட். இப்போ மற்ற மதத்தை பொறுத்தவரை ஆஹ் இஸ்லாமிய அவங்க சார்பாக அவங்க நடத்துகின்ற ஆஹ் இயக்கங்கள், அதே போன கிறிஸ்துவ அமைப்புகள் நடத்துகின்ற இயக்கங்கள் அந்தந்த மதத்த தலைவர்கள் அவரிடம் விட்டுணும். அதுல வந்து அரசு தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. அதான் என்னுடைய பொதுவான கருத்து. ஏன்னா நம்மளோட ஸ்டாண்ட் வந்து கன்சிஸ்டண்டா இருக்கணும். இப்போ நீங்க வக்ஃப் பொறுத்தவரை என்ன பிரச்சனை சொன்னா, இப்போ Waqf assets and management system வம்சி என்ற ஒரு போர்ட்டல் அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு லட்ச வக்ஃப் ப்ராப்பர்ட்டி இந்தியாவில் உள்ளது. ஆனால் இதுல வந்து பாதி நாலு புள்ளி லட்சம் வக்ஃப் ப்ராப்பர்ட்டி வந்து வக்ஃப் பை யூசர் அந்த கேட்டகரியில் வருது. அதாவது பயன்பாட்டில் உள்ள வக்ஃப் அமைப்புகள். அரசு என்ன இப்ப சொல்லுதுன்னா, பயன்பாட்டில் உள்ள இந்த யூசர் என்று அங்கீகாரம் கொடுத்து ரெக்கக்னிஷன் கொடுத்தாலும் இப்போது இவங்க கொண்டு வருகின்ற சரத்துகள் என்ன சொன்னா, டாக்குமெண்ட்ரி ப்ரூஃப் டீடோட பத்திரப்பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்ட்ரி ப்ரூஃபோட இருக்கிற அமைப்புகள், அதுவும் ஒரு பிராக்டிசிங் முஸ்லீம் இஸ்லாமிய தொடர்ந்து ஐந்து வருடம் பிராக்டிசிங் முஸ்லீம் வந்து டாக்குமெண்ட்ரி ப்ரூஃபாக இருக்கிற வக்ஃப் தான் இந்த கேட்டகரியில அலோவ் பண்ணலாம்.
தானம் கொடுக்க, நன்கொடை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, இது என்ன பிரச்சனைனா, நூ நூற்றாண்டு காலமாக பல வக்ஃப் பை யூசர் கேட்டகரியில நாடு தழுவிய அளவில் அந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டி எங்கிட்டு வருது. இது யார் நிர் அது வந்து ஏற்படுத்தினாங்க, எதன் மூலமாக தொடர்ச்சியாக நடந்துட்டு வருது, இதெல்லாம் வழி வழியாக அப்படியே வருது. இது நீங்க நம்ம ஊர்லயே சொல்லுவாங்க, ரிஷி மூலம் நதி மூலம்லாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய விஷயம் இல்லை, உண்மைதான். இப்ப நம்ம கோயிலேன்னு எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு பல்லவ காலத்திலிருந்து தான் கல் கல்லை வைத்து கோயில் கட்டுற அந்த கோயில் தான் நமக்கு கிடைக்குது. அதுக்கு முன்னால் நிறுவனது யார்? இது கூட பிற்காலத்தில் மாடர்னைஸ் செய்து டெவலப் பண்ற கோயில்களா இருக்கலாம். ஆனா ஒரிஜினலா அந்த கோயில் வந்து ஏதோ ஒரு சுயம்புலிங்கமா வந்திருக்கலாம். அந்த ஊர் மக்கள் ஒரு ஒரு கொட்டாயின் கீழே வச்சிருக்கலாம்.
இல்ல, நம்ம நேரடியா இந்த விஷயத்துக்கு வரோம். இவங்க சொல்லும் போது என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, லட்சக்கணக்கான கோடி கொண்டான சொத்துகள் இருக்கு இல்லையா, அதை முறைப்படி நிர்வாகம் செய்திருந்தால் ஏழை பெண்கள், இஸ்லாமியர்கள், கைவிடப்பட்ட குழந்தைகள் இவங்க எல்லாம் வந்து நல்ல அடுத்த நிலைக்கு போறதுக்கான வாய்ப்பா அமைஞ்சிருக்கும். அது முறைப்படி நிர்வாகம் செய்யவில்லை என்பதற்காகத்தான் இந்த திருத்தம் அப்படின்ற விளக்கத்தை மத்திய அமைச்சர்கள்
இப்ப நிர்வாகம் வந்து எல்லா மதத்திலும் இருக்கு. இப்ப இந்து கோயில்ல இருக்கிற அமைப்புகள்ல கூட இப்ப அரசு என்ன, உதாரணத்துக்கு இங்க தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திமுக அதிமுக ஆட்சிகள் எல்லாம் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த நிர்வாகம் சரியில்லை, பல இடத்துல பல லட்சக்கணக்கான ப்ராப்பர்ட்டி இருக்கு, அது நிர்வாகம் செய்யறதுக்கு தான் நாங்கள் கையெழுத்து போடு இதெல்லாம் கையெழுத்துறோம்னு சொல்றாங்கல்ல. அப்போ மற்ற பிஜேபி, ஆர்எஸ்எஸ், விஹெச்பி என்ன சொல்றாங்க, அதுக்கு அந்த காரணம் சொல்லி நீங்க இதெல்லாம் டேக் அவுட் சொல்லக்கூடாது, உங்களுக்கு அதிகாரம் கூடாது, செய்யக்கூடாது. இங்கங்க சில தவறுகள் இருந்தால் law of the land will take its own course. ஏதாவது சட்டத்தை மீறின சில இதெல்லாம் இருக்குன்னா நடவடிக்கை எடுக்கிறதுக்கான இந்திய நாட்டு சட்டங்கள் இருக்குன்னா அதுபடி நடக்கலாம். அதுக்காக அந்த கோயில்கள் எல்லாம் அரசுக்கே கொண்டு வர வேண்டிய அவசியம்னு சொல்றாங்க இல்லையா? அதே தான் உங்களுக்கு வஃப்க்கும் பொருந்தும், கிறிஸ்டியன் ப்ராப்பர்ட்டிக்கும் பொருந்தும் இல்லையா? இப்போ நீங்க வந்து இதுல நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் தெளிவா என்ன சொல்லுதுன்னா, இந்த வக்ஃப் பை யூஸ்ன்றது இவங்களெல்லாம் நீங்க எப்படி ஐடென்டிஃபை செய்ய போறீங்க, இவங்களை என்ன மாதிரி டாக்குமெண்ட் எல்லாம் வச்சு நீங்க தேட போறீங்க, இவங்க யார் இது நிறுவனது, எல்லாம் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள்லாம் இதெல்லாம் இருக்கு, நீங்க எப்படி இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி ரெகுலேட் பண்ண போறீங்க?
சாத்தியம் இல்லையே, எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஆமா, நீங்க வந்து இதெல்லாம் இப்ப டாக்குமெண்ட் இல்லாம நம்ம ஊர்லயே தெருக்கோடியில எவ்வளவோ கோயில் வருது, நடப்பாதையில கோயில் இருக்கு, யார் நிறுவனாங்க யார் பண்ணாங்கன்னு நீங்க வந்து ஆதாரம் பார்க்க முடியுமா? அதே போல அவங்க ரெண்டாவது மதம் சம்பந்தப்பட்ட இல்லைன்னு சொல்ல முடியாது. வக்ஃப் போர்டு டெஃப் வக்ஃப் போர்டு டெஃபினேஷன் என்ன சொல்றதுன்னா, Waqf is a permanent dedication of movable or immovable property by a Muslim for religious, pious or charitable purposes recognised by Islamic law. அதான் மதம் சம்பந்தப்பட்டதுதான் அந்த வக்ஃப்னு அதுல வந்துடுது. அதான் மதம் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ரெண்டாவது, ஏழை மக்களோ பிற்படுத்த மக்களோ ஆஹ் அதை அவங்கள வந்து பேணி பாதுகாக்கணும் முடியும் தான். ஆனா சிஏ பொறுத்தவரை வெளிநாட்டிலேருந்து வர ஆஹ் இஸ்லாமியர் ஒட்டுமொத்தமா மற்ற சமூகம் இந்தியா நாட்டுக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்குறதுக்கு அனுமதி இருக்குன்னா, இஸ்லாமியர் என்று சொன்னால் அனுமதி மறுக்கப்படுகிறது. அங்க ஏழை முஸ்லீம்னு பாக்குறாங்களா, இல்ல அங்க விதவைன்னு பாக்குறாங்களா, இல்ல அவங்க வந்து பிற்படுத்தப்பட்ட சமூக சார்ந்த முஸ்லீம் பாக்குறாங்களா? இல்ல. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, என்ன எந்த பிரச்சனை எடுத்தாலும் ஒரு கன்சிஸ்டன்டா ஒரு லாஜிக்கல் ஸ்டாண்ட் எல்லாத்துக்குமே ஈக்குவல் எல்லாருக்கும் வந்து இருக்கிற மாதிரி சட்டம் வந்தா ஓரளவு மக்கள் ஏத்துப்பாங்க. ஆனா இந்த சட்டம் பொறுத்தவரை சுப்ரீம் கோர்ட் நேரடியா சொல்லுது, இப்போ என்னென்ன சிக்கல்லாம் இருக்கு, இதெல்லாம் எப்படி தீர்க்க போறீங்க? அரசே இப்போ ஏத்துக்கொண்டு என்ன சொல்றாங்க, மே ஐந்தாம் தேதி வரை இந்த எந்த நடைமுறை செய்ய மாட்டோம், இந்த ஐந்தாம் தேதிக்குள்ள ஒரு அஃபிடேவிட் நாங்கள் தாக்கல் செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க.
நிறுத்தி வைக்கிறோம், நியமனங்கள் எதுவும் இருக்காது.
இப்போ ஏதோ எந்த வக் இப்போ டீநோட்டிஃபை செய்ய மாட்டோம்னு சொல்றாங்க. இப்போ இந்த இருக்கிற வக்ஃப் பை யூசரோ எதுவும் டீநோட்டிஃபை செய்ய மாட்டோம், புது நியமனம் செய்ய மாட்டோம், அதே மாதிரி இப்போ இந்த நான் முஸ்லீம் அப்பாயின்மெண்ட்டோ இப்போ எதுவும் செய்ய மாட்டோம்னா அரசுக்கே வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட் கேட்ட கேள்விகள்னால இப்போ அரசுக்கே என்ன தோணுதுன்னா இந்த பிரச்சனையில் சுப்ரீம் கோர்ட்டு மேலும் தடை உத்தரவு ஏதாவது விதிக்குமா, இல்லை சில சரத்துக்களை நீக்க சொல்லி உத்தரவிடுமா என்று அரசுக்கே ஒரு சிந்தனை இப்போ வந்திருக்கிறது. அந்த ஐந்தாம் தேதிக்குள் அரசு என்ன விதமான மாற்றங்கள் இந்த அடுத்த அஃபிடவிட்ல கொண்டு வருவாங்கன்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஆஹ் பொறுத்து வந்து பார்க்கலாம். வழக்கறிஞர் பிரியதர்ஷினி, இன்னைக்கு இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிராக வழக்கு தொடுத்தவர்கள் வைத்த வாதங்கள் இருக்குல்ல, என்னென்ன காரணம்லாம் சொல்றாங்க? இந்த சட்ட திருத்தம் தேவையற்றது அப்படின்னு சொல்றதுக்காக என்னென்ன வாதங்கள்லாம் அழுத்தமா முன் வச்சிருக்காங்க
மணிமாறன், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் பண்ணணும்னு நினைச்சேன். ஏன்னா அது மக்களுக்கு போய் சேர்றதுன்றதுனால I I wanted the facts to be clear.
சொல்லுங்க.
ஏன்னா இப்போ ஒரு முந்நூறு நானூறு வருஷம் ஓல்டான ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு வக்ஃப் ப்ராப்பர்ட்டியா இருக்கட்டும், அது எப்படி நம்ம டாக்குமெண்டேஷன் வந்து எப்படி நம்ம எடுக்க முடியும் அப்படின்ற கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருக்கு, which is the public fear. So இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து பார்லிமெண்ட் டிஸ்கஷன்ல கூட ஹோம் மினிஸ்டர் வந்து கிளாரிஃபை பண்ணியிருந்தாரு. கிரண் ரிஜிஜு அதை பத்தி பேசியிருந்தாரு, பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அதை பத்தி பேசியிருந்தாரு, வக்ஃப் போர்டோட ஜேபிசி கமிட்டி சேர்மேன் அதாவது ஜெகதாம்பிகா பால்சரும் இதை பத்தி பேசியிருந்தாரு. ஸோ நான் இதை திரும்பவும் இதை கிளாரிஃபை பண்றேன். ஏன்னா இது வந்து கேள்விகள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேள் இப்போ எழுப்பப்பட்டிருக்கு, பட் கவர்மெண்ட் சைட்ல இருந்து இன்னும் அதுக்கான பதில் கொடுக்கல. ஸோ ப்ராபப்ளி அஞ்சாம் தேதி இந்த பதில் தான் கொடுப்பாங்க. ஏன்னா இதுதான் அவங்க எடுத்திருக்க ஏற்கனவே ஸ்டாண்ட். அதுல என்ன தெளிவா சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப பழமையான வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு ஆப்வியஸா டீட்ஸ் இருக்கிறதுக்கு, டாக்குமெண்டேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாததுனால அங்க கண்டினியூவஸா ஒரு ரிலீஜியஸ் பிராக்டிஸ் இருந்தாலே போதும். நீங்க வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள ஒருவேளை இந்த ஆக்ட் வந்து எனாக்ட் ஆனதுக்கு அப்புறமா, நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறமா சிக்ஸ் மந்த்ஸ் டைம் கொடுக்குறாங்க. அந்த சிக்ஸ் மந்த்ஸ் டைம்ல நீங்க வந்து அங்க ஒரு ரிலீஜியஸ் பிராக்டிஸ் உங்களுக்கு நடந்துட்டு இருந்திருக்கு அப்படின்ற ப்ரூஃப் நீங்க எடுத்துக்கிட்டு ஆன்லைன்ல அப்லோட் பண்ணாலே போதும். சோ அதனால வந்து ஏன்னா இந்த மாதிரி ஒரு பதட்டமான ஒரு நிலையில தான் வந்து இந்த தெளிவு நம்ம கொடுக்க வேண்டிய you know responsibility நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரொம்ப ஓல்டு என்ன சொல்றது ancient monuments, ancient Waqf properties எல்லாமே வந்து எப்படி நாங்க டாக்குமெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா இதுதான் கிளாரிபிகேஷன், அவங்க கொடுக்குற கிளாரிபிகேஷன் இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, சி இந்த ட்ரிபிள் தலாக் டைம்லயா இருக்கட்டும், இல்ல இந்த விமனுக்கு இந்த அலுமினை நம்ம கொடுத்திருந்த டைமா இருந்திருக்கட்டும், இல்லைன்னா வந்து you know in fact ஒரு லிஸ்டா நம்ம சொல்லலாம், முஸ்லிம் ப்ரோக்ரெசிவ் லாஸ்க்கு நம்ம என்னென்ன வந்து ஸ்டாண்ட் எடுத்திருந்தாலும், இது பிஜேபி காங்கிரஸ்ன்னு கிடையாது, இந்த இந்த டியூ கோர்ஸ்லயே வந்து நீங்க பாத்தீங்கன்னா என்ன ப்ராக்ரெசிவ் ஸ்டெப் வந்து நம்ம விமன் கம் சாரி முஸ்லிம் கம்யூனிட்டிக்கு பர்டிகுலரா நம்ம எடுத்தாலுமே அது உடனே ரிலீஜியஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல போறதுதான் வந்து ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த சச்சார் கமிட்டியா இருக்கட்டும், இது வந்து காங்கிரஸ் டைம்ல வந்தது. சோ ஓகே, பிஜேபி காங்கிரஸ் அப்படின்றதுக்கு விட இது வந்து ஒரு கம்யூனிட்டியோட டெவலப்மெண்ட்காக பண்ற ஒரு ஆக்டா பார்க்கணும் அப்படின்றதுதான் வந்து ஒரு லாயரா என்னோட பெர்ஸ்பெக்டிவ். எல்லாத்தையுமே வந்து நம்ம பொலிட்டிக்கல் பெர்ஸ்பெக்டிவ், ரிலீஜியஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க கூடாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சு கோடி மக்கள் வந்து இந்த ஒரு ஒரு வஃப் கமிட்டியில, அதாவது அதனால வந்து பயன் அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்துல அவங்க பயன் அடையாம இருக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிளாரிபிகேஷன் இல்லாததுதான் அப்படின்றதுதான் இங்க விஷயம். மூணாவது வந்து எந்த ஒரு ரிலீஜியஸ் போரமா இருக்கட்டும், நான் வந்து இன்டர்நேஷனல் பெர்ஸ்பெக்டிவ்ல அனலைஸ் பண்ணதுனால நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வஃப் ப்ராப்பர்ட்டி இன்டர்நேஷனல் பெர்ஸ்பெக்டிவ்ல முஸ்லிம் கம்யூனிட்டிஸா முஸ்லிம் கண்ட்ரீஸா இருந்தாலும் நான் முஸ்லிம் கண்ட்ரீஸா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா வஃப் போர்டு வந்து கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இல்லாத ஒரு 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 கண்ட்ரியே கிடையாது, ஒரு நாடே கிடையாது. வஃப் போர்ட்ல இருக்கிற வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு கான்ஸ்டிடியூஷன், அவங்களுக்குன்னு தனியா ஒரு ஜுடிஷியரி வந்து எந்த கோர்ட்டுமே அவங்கள வந்து கொஸ்டின் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ஃப்ரேம் ஒர்க் வந்து எழுபத்தி எட்டு வருஷமா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துருந்துருக்கோம். பட் எழுபத்தி எட்டு வருஷமா நம்ம ஃபாலோ பண்ணி வரும்போது நாட்டிலேயே மூணாவது ரிச்சஸ்ட் லேண்ட் ப்ராப்பர்ட்டி ஓனர் நீங்களா இருக்கும்போது அப்ப இந்த இருபத்தஞ்சு கோடி பேரு இந்த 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 நாள்ல செழிப்பா இருந்திருக்கணும் இல்லையா? அவங்களுக்கு வந்து சோசியல் டிமாண்ட்ஸ் எல்லாம் இவ்வளவு பிரச்சனை இருந்திருக்க கூடாது இல்லையா? அவங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டி இருந்திருக்கணும் இல்லையா? அவங்களுக்கு படிப்பு ஒரு பிரச்சனையா இல்லாம இருந்திருக்கணும் இல்லையா? பெண்கள் உரிமைக்காக நம்ம பேசும்போது பெண்கள் வந்து வெளியில வந்து பேசியிருக்கணும் இல்லையா? சோ இப்போ நம்ம வந்து இந்த வஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்றது என்னோட ரிக்வெஸ்டே என்னன்னா வந்து பொலிட்டிக்கலா இதை பார்க்காம இதை ஒரு சோசியல் பெர்ஸ்பெக்டிவா பாக்குறது வந்து நம்ம எல்லாரோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை வந்து நம்ம தவற விடக்கூடாது அப்படின்றதுதான்.
நிறைவு கருத்தை அரசியல் ரீதியா வேண்டாம், சமூக பார்வையோடு அணுக வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை ஆழமா முன் வச்சிருக்கேன். திரு கனக சபாபதி, ஆஹ் அடுத்த கட்டமா இதை நடத்தி கொண்டு செல்வதற்கான வாய்ப்பா என்னென்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மணி, அதுக்கு முன்னால நண்பர் ரங்கராஜ் சில பாயிண்ட் சொன்னாரு, அதுக்கு சுருக்கமா விளக்கம் சொல்லிடுறேன்.
சுருக்கமா, ஏன்னா அரை மணி நேரம் தான் மொத்தமே உங்களுக்கு தெரியும்.
ஆஹ் சுருக்க சுருக்கமா அதாவது கோயில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கோயில்களுடைய வருவா சொத்துக்களை அரசாங்கம் நிர்வகிப்பது மட்டுமல்லாம நீங்க கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தேதி வேணும்னு சொன்னா அமைச்சர் கேட்டுத்தான் பண்ணணும். ஆக கோவில்கள் வந்து முழுக்க முழுக்க அரசனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆஹ் மசூதிகள் அரசனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, சர்ச்சுகள் அரசனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. இங்க பிரச்சனை என்னன்னு சொல்லிச்சுங்கன்னா, இப்ப இந்த சொத்துக்கள் எப்படி மேனேஜ் பண்றது அப்படிங்கிறதுல தான் வந்து பிரச்சனை. அதுக்காக இந்த சட்டமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உதாரணமா இந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நீங்க செக்ஷன் நாற்பதுன்னு இருந்தது, அதை நீக்கி இருக்குது.
எந்த சொத்தை வேணாலும் அந்த வக்ஃபு இருக்கக்கூடிய அமைப்பு இது எங்களுக்கு சேர்ந்ததுன்னு சொல்லலாம். அப்படித்தான் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான திருச்செந்துறை கோயில் உட்பட்ட பகுதி சொல்றாங்க. அந்த மதமே வந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் தான் ஆச்சு அப்படித்தான் சொல்றாங்க. அப்படி வந்து இந்து கோயில்கள்ல எந்த சட்டம் இல்லை, யாரையும் போய் நாம ஆக்கிரமிச்சதாக சட்டம் இல்லை. இன்னொன்னு வந்து எல்லா பூ நிலங்களுமே இந்தியாவுல வந்து பிரச்சனையின் உள்ளாச்சுன்னா அது வருவாய்த்துறைக்கு போகுது. மேல அவங்க வருவாய்த்துறை தீர்ப்பு சரியில்லைன்னு சொன்னா நீதிமன்றத்துக்கு போறோம். ஆனா வக்ஃபு நிலங்கள்ல நீங்க வந்து வருவாய்த்துறைக்கு போக முடியாது, நீதிமன்றங்களுக்கு அங்க ரோல் இல்லை, வக்ஃபு போர்டு தான் முக்கியம். ஆகவே சமநீதி வேண்டும் என்று சொன்னால் இந்த வக்ஃபு வாரிய சட்டம் வேண்டும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த சொத்துக்களை பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இப்ப இருபத்தி நாலுக்குள்ள இருபத்தி நாலு கடைசிக்குள்ள வெறும் பதிமூ பன்னெண்டு வருஷத்துல இருபது லட்சம் ஏக்கர் வந்து நிலங்கள் வக்ஃபு வாரியத்துக்கு போயிருக்குது, கையகப்படுத்தி இருக்குது. இது எப்படி முடியுங்க? இது யாரு கொடுத்தது? இதெல்லாம் கையகப்படுத்தலுங்க. அதனால இந்த சட்டம் வந்து அவசியமாக தேவை. நண்பர் வந்து சிஏஏ பத்தி சொன்னாரு. சிஏ எதனால் உருவானதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல லியாக்கத் அலிகான் நேரு ஒப்பந்தத்தில் உருவானது. அதனுடைய அடிப்படையே என்னன்னு சொன்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளினுடைய அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று. ஆகவே அங்க பெரும்பான்மை பத்தி சொல்லல. ஆகவே சிஏஏ சட்டம் வந்து நம்முடைய ஆரம்பத்திலிருந்து என்ன நிலைப்பாடோ அது காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து நிலைப்பாடு அதுதான் இன்னைக்கும் எடுத்திருக்கிறோம். அதனால வந்து அதுல முஸ்லிம்களை பாதிக்கிறதுன்னு இல்லை. ஏன்னா அங்கெல்லாம் மக்கள் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வருகிறார்கள். நமக்கு தெரியும், பாகிஸ்தான்ல வந்து மக்கள் தொகை பன்னெண்டு பதிமூணு சதம் இருந்தது, இப்போ ஒரு சதவீதத்துக்கு மேல போச்சு. வங்காளதேசம் இப்ப இருக்கிற வங்காளதேசத்துல ஏறத்தாழ இருபத்தி நாலு சதவீதம் இருந்தது, இப்ப ஏழு சதவீதத்துக்கு போயிட்டு இருக்குது. ஆகவே அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்காக கொண்டு வந்தது இந்த வக்ஃபு வாரிய சட்டமானது அவசியம் வேண்டும். அதை சரியான முறையில அரசு நீதிமன்றத்தில் எதிர்கொள்ளும் என்று நான் நினைக்கிறேன்.
நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். அவசியம் தேவை, அது ஏன் தேவை அப்படின்ற விளக்கத்தையும் திரு கனக சபாபதி கொடுத்து கேட்டிருந்தோம். நிறைவு கருத்தா சுருக்கமா.
ஆமா, அவர் சொல்றதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, வக்ஃப் போர்டும் தேவையில்லை, ஹெச்ஆர்சி ஆக்டும் தேவையில்லை. ஹெச்ஆர்சி ஆக்ட் தேவையில்லை. இந்து கோயில் வந்து ஹெரிடிட்டி ட்ரஸ்டீஸ் பராமரிப்பது போதும். சிறப்பாக அவங்க பணியாற்றக்கூடியவங்க ஆண்டாண்டு பல நூற்றாண்டுகளாக நடத்தி வராங்க. அவங்க கையில இருப்பது தான் சிறப்பு. அவங்க நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். எங்கெங்க சின்ன தவறுகள்லாம் சுட்டி காட்டி அரசு அதை கையில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல வக்ஃப் போர்டோ வேற எந்த சமண அந்த அவங்களுக்காவோ இல்லை பௌத்தமோ சீக்கியர்களோ எதுக்குமே வந்து அரசு கட்டுப்பாடு தேவையில்லைன்னு தான் என்னுடைய கருத்து. அந்தந்த மதத்தை சார்ந்த சீனியர்கள் இருக்காங்க, அவங்க நடத்தக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு அவங்க கையில் விடுறது விட்டுறணும். அரசு தலையீடு இதுல தேவையில்லை. ரெண்டாவது, இந்த பெண்களுக்கான நம்ம பேசும்போது சபரிமலை செல்லக்கூடிய இந்து வய ஐம்பது வயதுக்கு மேல இருக்கிற பெண்களுக்கும் அந்த அனுமதிக்கலாமே, அவங்களும் பெண்கள் தானே, அது ஏன் தடை செய்யணும், அந்த ஏன் போராட்டம் செய்யணும், உள்ள போகக்கூடாதுன்னு. அதனால் நான் சொல்றது பொதுவான ஒரு கருத்து, எல்லாத்துக்கும் பொதுவான கருத்தா இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட சிலவருக்கு மட்டும் ஒரு கருத்தா இருந்து மற்றவங்களுக்கு வேறு விதமான ஒரு கருத்து சொல்லுனா அது அது அதுதான் பிரச்சனையாகுது தவிர, ஒரே சீரான கருத்து எல்லா மதத்தை சார்ந்தும் எல்லா நடவடிக்கைக்கும் ஈக்குவலா டிஸ்கிரிமினேஷன் இல்லாம கொண்டு போனா எல்லோரும் ஏற்றுக்கொள்ள கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும் என்றுதான் என்னுடைய கருத்து.
நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். பொதுவாகவே எந்த ஒரு விஷயம் வெளிவரும் பொழுதும் அல்லது அடுத்த கட்ட முன்னெடுப்பு எடுக்கும் போதும் எப்பவுமே வந்து கருத்து முரண் இருக்கத்தான் செய்யும். அதை கலந்து பேசிதான் அடுத்த கட்ட தீர்மானத்திலும். நிறைவு கருத்தை ரொம்ப சுருக்கமா ரத்தின சுருக்கமா திருக்கணக்கு சொல்லணும்.
மணி, இப்ப வக்ஃப் போர்டுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா செக்ஷன் நாற்பது இருக்குது. அது எந்த சொத்தை வேணாலும் எங்களுக்கு சேர்ந்ததுன்னு சொல்லலாம். அப்படி இந்து மதத்துக்கு எந்த விதமான சட்டம் இல்லை, கிறிஸ்டியனுக்கு சட்டம் இல்லை. அதனாலதான் வக்ஃபு சட்டம் தேவை, வேற ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது இந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸ் இருக்கிறதுனாலதான் வந்து தேவை. அவர் பெண்களை பத்தி சொன்னாரு. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் அது பாரம்பரியமாக இருக்கிறது. யாரு டிஸ்கிரிமினேஷன் பண்றது
இல்ல அது நீண்டு போயிட்டே இருக்கும். மறுபடியும் அப்புறம் அவர் ஒரு பதில் சொல்லணும்னு நினைப்பாரு. நீங்க அந்த பதில் சொல்லிட்டீங்க, மகிழ்ச்சி.
இல்ல. அப்புறம் அந்த குற்றச்சாட்டு வந்ததுனால நான் சொல்றேன், நான் அது சம்பந்தப்பட்டவர்கள்னால நான் சொல்றேன் ஆச்சுங்களா.
புரியுது புரியுது. முன்னூறு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கிற அந்த சொத்தெல்லாம் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிலாம் இருக்கலாம்.
சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் அனுமதி கொடுத்தது,
அதுக்கும் வந்து வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அதுக்கும் வாய்ப்பு இருக்கு, வழி இருக்கு.
சுப்ரீம் கோர்ட் அனுமதி கொடுத்தது.
அதுக்கு என்ன சிக்கலை தீர்க்கிறதுக்கு என்ன வழின்றதையும் தெளிவா சொல்லிட்டாங்க. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு இருக்கிற பல்வேறு சந்தேகங்களுக்கும் இன்னைக்கு நடந்த விவகாரங்கள் உச்சநீதிமன்றம் நடக்கிறதா இருக்கட்டும், வாத பிரதிவாதங்கள் எல்லாத்த குறித்தும் கருத்துக்கள் முன் வச்சுங்க.
சரி,
பங்கு கொண்டவங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே.
வணக்கம்.
வணக்கம்.